எல்லோரும் நல்லா இருக்கீங்களாயா? நானும் நல்லா இருக்கேன். பொங்கல்லாம் எல்லாருக்கும் எப்படி போகுது? சிறப்பாக போகுதா? சூப்பர். நாங்களும் நல்லாயிருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இப்போ தான் ஒரு வெளியில் ஒரு வேலை இப்போ தான் போயிட்டு வந்தேயா. நேற்று இன்றைக்கி நான் ஒரு கதை, அது எங்கே பார்த்தாலும் அந்த கதை அப்படியே பேசிகிட்டே இருந்துச்சு. இதை வந்து நான் ஏன் சோசியல் மீடியாவில் சொல்ல வரேன்னு இல்லை, இருக்க பிள்ளைங்க விழிப்புணர்வாக இருக்கணும் இல்லையா? நம்ம நம்மளோட காலங்கள் வந்து கொடுக்கப்பட்ட காலத்தில் நம்ம செய்ய வேண்டியதை கரெக்டாக செஞ்சுட்டு கரெக்டாக போயிடணும். என்னை பொறுத்தளவில் அதுதான் ஒரு சின்ன ஒரு கிளாரிஃபிகேஷன் தான் அந்த வீடியோ, யாரும் தவறாக நினச்சிக்காதீங்க. நம்ம ஊர் தான் அந்த பொண்ணு, இப்போ நான் இருக்க ஊர் தான் அந்த பொண்ணு, பையனும் உள்ளூர் தான். அவங்க ரெண்டு பேர் பேரையும் மென்ஷன் பண்ணவும் இல்லை, எதுவும் சொல்லவும் இல்லை. குட்டியாக ஒரு கதை மட்டும், ஸ்டோரி மட்டும் நான் சொல்லிடுறேன். அந்த பொண்ணு வந்து நைன்த்து படிக்குது, பத்தாவதுலேயே டிஸ்கண்டினியூ, பாதியில் வந்துடுது அந்த பொண்ணு வந்து. ஒம்பதாவதுலேயே ஒரு அட்ராக்ஷன், ஒரு பையனை நேசிக்க ஆரம்பிக்குது, ஒரு பையனை வந்து விரும்பிடுது. விரும்பினப்போ பொண்ணு வீட்லேயும் ஒத்துக்கல, மாப்பிள்ளை வீட்லேயும் ஒத்துக்கல, ரெண்டு பேர் வீட்லேயும் ஒத்துக்கல. அந்த பையன் படிக்கல, வேலை பார்க்குறான். இவங்க ரெண்டு பேரும் எப்படியும் விரும்பிட்டாங்க. விரும்பின உடனே அந்த ரெண்டு பேரும் கூட்டிகிட்டு போயாச்சு. கூட்டிகிட்டு போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கல்யாணம் பண்ணிக்கிட்டப்போ பேரண்ட்ஸ் சைடு அவங்க சைடு ஏற்றுக்கல, இவங்க சைடு ஏற்றுக்கல. ஏதோ ஒரு காலகட்டத்தில் அவங்க வாழ்கிறாங்க. வாழ்ந்து அப்படியே காலங்கள் நகர்ந்து போய்கிட்டே இருக்குது. இந்த பொண்ணுக்கு ஒரு பையன் பிறந்துடுறான். பையன் பிறந்து ஒரு எட்டு மாதம் கன்சீவாக இருக்கும்போது ஒரு எட்டு ஏழு மாதத்துலேயே பொண்ணு வீட்டில் வந்து அந்த பொண்ணை சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துக்கிட்டு அப்புறம் பொண்ணு வீட்லேயே வர போக இருக்காங்க. அப்புறம் பையன் பிறந்துடுறான். பையன் பிறந்தோடனே மாப்பிள்ளை வீட்லேயும் சேர்த்துக்கிறாங்க, வர போக இருக்காங்க. அப்புறம் இவங்க அவன் நல்லக்கிட்ட செய்ய வைக்க அப்படியே ஒரு ஒரு லைஃப்பில் அந்த லைஃப் வந்து போயிட்டுருக்காங்க. போயிட்டே இருக்கையில் ஒரு சின்ன சின்ன சண்டைகள் இப்போ எல்லார் வீட்லேயும் இருக்கிறது தானே. இப்போது கணவன் மனைவினா எல்லார் வீட்லேயும் இருக்கிறது தானே. எல்லாருக்கும் எல்லார் வாழ்க்கையும் நம்ம நினச்ச மாதிரி அமைஞ்சிருமா? அப்படி இல்லை இல்லை. அந்த மாதிரி சின்ன சின்ன சண்டைகள் வந்து நடந்து போய்கிட்டே இருக்குது அந்த அவங்களோட வாழ்க்கையில். அப்போ என்ன ஆகுதுன்னா, ஒரு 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 காலகட்டத்துக்கு மேலே இந்த சின்ன சின்ன சண்டைகள் வந்து பெரிய சண்டையாகி ரெண்டு பேரும் நீ பேசிக்க வேணாம் நான் பேசிக்க வேணான்ற அளவுக்கு அந்த ரெண்டு சண்டையும் வந்து வந்துடுது. வந்த உடனே என்ன ஆயிடுதுன்னா, இந்த பையன் வாட்டில் இந்த பையன் இருக்கான், அந்த பையன் இந்த பிள்ளை பிள்ளைய வச்சுக்கிட்டு தான் அம்மா வீட்டில் வந்து இருக்கு. அவன் அவன் வாட்டில் வேலைக்கு போகிறான். ஏதோ ஒரு லைனில் அது போயிட்டுருக்கு. போய் சரி ஓகே அப்படின்ற ஒரு பட்சத்துக்கு வரும்போது தன் பிள்ளை தம் வீட்டு பிள்ளைக்கு ரெண்டு வயசு ஆகலை, இந்த பொண்ணுக்கும் இருபது வயசு இருபத்தோரு வயசு ஆகலை. எப்படி பத்தாவது படிக்கிறதுக்கு பத்தாவது க கண்டி டிஸ்கண்டினியூ பண்ணி பத்தாவதுக்குள்ளே கல்யாணம் பண்ணி குடும்பத்தில் பிரச்சனையும் பார்த்து ஒரு பையனும் பிறந்துட்டான். ஒரு கணவனோட நீ பேசாமல் ஒரு ஒன்று ஒரு வருஷம் தொடர்ந்துருது அந்த சண்டை வந்து. அதனால நீ கணவனோட கணவரோட பேசாமல் அந்த பொண்ணு இருந்துருது. அதுக்கப்புறம் அந்த பையனை விட்டுட்டு இன்னொரு பையனோட ஒரு ஒரு அந்த பையன் வந்து ஒரு அன்பை கொடுத்த உடனே நமக்கு அன்பை கொடுக்குறானே அப்படின்ட்டு அந்த பையன் மேலே ஏதோ ஒரு வீறு ஈர்ப்பு வந்துடுது. இன்னொரு பையன் மேலே ஒரு ஈர்ப்பு வந்துடுது. வந்த உடனே என்ன ஆகுது அப்படின்னா, இந்த குழந்த பிறந்த பிள்ளைய விட்டுட்டு அம்மா வீட்டில் இருக்கோம், நம்மளோட குழந்தைய விட்டுட்டு அந்த பையனோட அந்த பொண்ணு வாழ்க்கையை தொடர்ந்து போக கிளம்பியாச்சு.
அந்த பையன் அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போயிட்டான். கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருக்குன்றது தாண்டி அந்த பையன் நான் கூட்டிகிட்டு போயிட்டான். கணவர் இந்த ஊரில் இருக்கார், அந்த பிள்ளையோட கணவர் இந்த ஊரில் இருக்கார். குழந்தை தன் தாய் வீட்டில் இருக்குது. அவங்க ஒரு பத்து நாளாக பயணம் இங்கே தொடர்ந்துக்கிட்டு இருக்கு. முதல் வீட்டுக்காரங்க சும்மா இருப்பாங்களா? அவங்க தேடி பிடிச்சி ஆளெல்லாம் கண்டுபிடிச்சி கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்து ஒப்படைச்சாச்சு. அங்கேக்கு இங்கே ஒப்படைச்சி போலீஸ் ஸ்டேஷன் மூலியமாக போயாச்சு. போலீஸ் ஸ்டேஷன் மூலியமாக போய் ரெண்டு பேர்த்தையும் வார்ன் பண்ணி அங்கே உள்ள பிரச்சனையை அவங்க ஸ்டேஷனில் வச்சு சரி பண்ணி அனுப்பிச்சி விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதிலேருந்து நம்ம என்ன தெரியுது? குழந்தைங்கள வளர்ப்பு சரியில்லை, நம்மளோட நம்மளோட வளர்ப்பு சரியில்லையா, இல்லை அவங்க கற்றுக்கிற நடைமுறைகள் சரியில்லையா? ஒரு ஒரு நீ ஒரு ஒரு திருமண வாழ்க்கைக்குள்ளே போயிட்ட, அந்த திருமண வாழ்க்கை என்னங்கிறதுனே தெரியாத ஒரு வயசில் அந்த வாழ்க்கைக்குள்ளே நீ போயிட்ட. நீ அதை தாண்டி ஒரு குழந்தைக்கு தாய் ஆயிட்ட. அப்போ அதையும் அந்த அந்த தன் கணவன் உன் மேலே வச்சுருக்க அன்பு குறைஞ்சிச்சுங்கிறதுக்காக எப்படி நீ இன்னொரு ஆளை தேடி போவ? அப்போ அவன் பிடிக்கலைன்னா? இதை வந்து நான் காமெடியாலாம் சொல்லலை. நானும் ஒரு பொம்பளை பிள்ளைய வச்சுருக்கேன், ஒரு பயம் மனசுக்குள்ளே. இது என்ன சொல்கிறதுனா, நம்ம ஸ்டார்டிங்லேருந்தே தவறு பண்ணிடுறோமோ அந்த பிள்ளைங்களுக்கு. ஒரு பிள்ளைய ஒரு பொம்பளை பிள்ளை அப்படிங்கிறதுக்காக செல்லம்லாம் எந்த பிள்ளைக்கும் கொடுக்கக்கூடாது. நல்லதோ கெட்டதோ அது நம்ம தான் பிள்ளைங்கள நல்லாவே அனுசரித்து போகணும். ரெண்டாவது, வாழ்வோ தாழ்வோ நல்லதோ கெட்டதோ நீ போயிட்ட, இது கிராமம் இல்லை, நீ முறைப்படி டைவர்ஸ் கொடுத்துட்டு உன்னை பற்றி எல்லாம் சொல்லி திரும்ப பேரண்ட்ஸே பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாங்கன்னா ஓகே. உனக்கு ஒரு உனக்கு அங்கே நீ திருமண வாழ்க்கைன்னா என்னன்னு தெரியாத வயசில் வாழ்க்கைக்குள்ளே போயாச்சு. அடுத்துமே நீ ஒரு தாயாக நடந்துக்கிற வேண்டிய இடத்துல இருக்கும்போது அடுத்த வாழ்க்கையை தேடிட்ட. இது சிட்டி கிடையாது இல்லைடா, சிட்டி இல்லைல்ல, நம்ம டவுன் இல்லைல்ல. ஒரு வாழ்க்கை பிடிக்கல, அந்த வாழ்க்கை பிடிக்கல, அந்த வாழ்க்கை பிடிக்கல, நம்ம போயிட்டே இருக்கிறதுக்கு நம்ம கடவுள் வந்து இரநூறு வருஷம்லாம் கொடுக்கல, நூறு வருஷம்தான். நூறு வருஷத்தில் நம்மளாம் அறுபது வயசை தாண்ட மாட்டோம். முன்னோர்கள் நூறு வயசுல இருந்தது முன்னோர்கள். மிஞ்சி போனால் அறுபத்தஞ்சு எழுபது வயசெல்லாம் தாண்ட மாட்டோம். அதுக்குள்ள நம்மளோட கடமைகள் என்ன, நம்மளோட வேலைகள் என்ன, அதை ஓரளவு சரியாக செஞ்சுட்டு போயிடணும்ல. நூறு பேர் நின்று சகையெறிய ஒரு திருமணம் பண்ணி கொடுக்குற வாழ்க்கையே உனக்கு நமக்கு சரியில்லை அப்படின்னா, இடையில ஒரு வர்ற ஒருத்தர் வந்து எப்படி நம்மளுக்கு எல்லா அன்பையும் கொடுத்து எல்லா வாழ்க்கையும் உங்களை நல்ல முறையாக வச்சுக்குவாருங்கிறது எதை வச்சு நீங்கள் நம்புறீங்க?
இடையில வர்ற ஒருத்தருக்கு வந்து உன்னால் அங்கே ஏதோ ஒன்று தேவைப்படுது, அதனால அவர் உன்னை தேடுறாரு. லட்சத்தில் ஒருவன் மட்டுமே மறுவாழ்க்கை கொடுக்குறாங்க. அவங்க சில பேர் இருக்காங்க முறைப்படி டைவர்ஸ் பண்ணி முறைப்படி வாழ்கிறவங்களும் இருக்காங்க. அது வேறு உலகத்தில் இருக்கும். நம்ம இது கிராமம். இன்னும் சில சில விஷயங்கள்லாம் பின்பற்றுறோம். சில சில விஷயங்கள்லாம் அது அதன்படி தான் நட நடைபெறுது. இன்னும் உறவுமுறைன்னு ஒன்று இருக்குது எங்கள் ஊரில். அதில் கையெழுத்துன்னு ஒன்று போடுறோம் கல்யாணம் பண்ணையில். ஓ, நீங்கள் பிடிக்கலையா உன உனக்கு நீ அந்த அவசரப்படுற பத்தாவது படிக்கிறதுக்குள்ளே அடுத்தடுத்து அடுத்து போய்கிட்டே இருக்க நீ, அது எப்படி? சரி, ரெண்டாவது லைஃபுக்குள்ளே போயாச்சு. ரெண்டாவது லைஃபுக்குள்ளே அந்த இது போய் திரும்ப ச பிரச்சனை பண்ணி திரும்ப எல்லாம் கொண்டு வந்து விட்டுட்டாங்க. திரும்ப தன் தாய் வீட்டிலே நீ பிள்ளைய வச்சுக்கிட்டு நம்ம இருக் இருக்குது. திரும்ப ஒரு காதல் ஏற்படுது. அது எப்படி அது எப்படி ஏற்படுது உங்களுக்கு? படிங்க. படிக்கிறது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கா? முத தான் படிக்க முடியல, கல்விக்கு இது இல்லை. இப்போ அரசாங்கம் கல்விக்கு தேவையானது ஃபுல்லாக செஞ்சு கொடுக்குது, செஞ்சு கொடுக்குதுல்ல, பண்ணலாம்ல. அடுத்தடுத்து அடுத்தே நீ போயிட்டுருந்தேன்னா அந்த அந்த அப் அந்த பையனோட அப்பங்காரன் வேறு கல்யாணம், இது வரையும் அவன் எதுவும் பண்ணிக்கல. சப்போஸ் வேறு கல்யாணம் பண்ணிட்டானா நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பெத்தீங்களே ஒரு குழந்த, அந்த குழந்தைய கூட அந்த குழந்தையோட நிலமை என்ன ஆகுறது? புரிஞ்சுக்கோங்கய்யா. என்னத்தை நீங்கள் அடுத்தடுத்து வாழ்க்கையில் போய் சாதிச்சுன்னு கிழிக்க போகிறீங்க? என்னத்தை சாதிச்சு கிழிக்க போகிறீங்கன்னு கேட்குறேன் நான். பெரிய லட்சாதிபதியை வாழ்வாதாரம் இல்லாத குடும்பம் தானே. ஓரளவு ஏதோ போயிட்டுருக்கோம், ஓரளவு ஏதோ நடந்துட்டுருக்கு, ரைட்டு, அவ்வளோதான். ஒரு வாழ்க்கை சரியில்லைன்னா இன்னொரு வாழ்க்கை இன்னொரு வாழ்க்கை இன்னொரு வாழ்க்கைன்னு தேடி போய் தேடி போய் என்ன பண்ண போகிறீங்க நீங்கள்? என்னத்தை சாதிக்க போகிறீங்க? ஒன்றும் பண்ண முடியாது. எல்லாமே நம்ம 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 ஒரு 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 ஸ்டெப் எடுத்து வைக்கிறோன்னா அதுக்கு ஆண்டவனோட அனுகிரகமும் இருக்கணும், கடவுளோட அனுகிரகமும் இருக்கணும். அவ்வளோதான். ஒரு முறை ஒரு ஒரு நம்ம நம்ம கல்யாணத்து வாழ்க்கைக்குள்ளே வந்துட்டோம், அது நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னா என்னத்தை என்னத்தை சாதிச்சு நீங்கள் கிழிக்க போகிறீங்க? அடுத்தடுத்து லைஃப்பை தேடி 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 போயிட்டே இருந்தாப்புல உங்களுக்கு அப்படி நடந்துருமா? ஒரு ஒரு நாட்டுப்பற்றில் இருக்கவங்க தன் தாய் தன் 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 கணவனும் நாட்டுப்பற்றில் இருக்கார் அப்படின்னா தன் கணவனோடையும் சேர்ந்து வாழ முடியாமல் அவ அவங்க வரும்போது மட்டும் தன்னோட காலங்களை அவங்களோட சந்தோஷமாக போ பொழுத போக்கிட்டு தன் குழந்தையும் சுமந்து தன் குழந்தையும் நாட்டுப்பற்றுக்காக கொடுத்து தன் குழந்தை கூட தன் தன் மகனுமே ஒரு சில தாய்க்கெலாம் நாட்டு மிலிட்ரியில் சிலதெல்லாம் நீங்கள் பார்க்குறதுல என்ன, நான் நிறையா பார்ப்பேன் யூடியூப்பில். நாட்டுக்காக உயிரை விட்டுறாங்க, தன் கணவர் உயிரை விட்டுறாரு, தன் பிள்ளை உயிரை விட்டுருது, தன் புள்ள உயிரை விட்டுருது. நாட்டுக்காக என்னென்னத்தையோ பண்ணிட்டு இருக்காங்க. நீ வீட்டுக்காக ஒரு குழந்தைக்காக வாழ்ந்துட்டு போயேன். அது எப்படி அடுத்து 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 உங்களுக்கு லவ் வந்துட்டே இருக்கு? போடு, அவ்வளோதான். அதில் என்ன இருக்குது? எனக்கு ஒன்றுமே புரியவே இல்லை. எனக்கு எனக்கு இது கேள்விப்படும் போது என்னடா அது அப்படின்ற மாதிரி. நான் எனக்கு ஃபஸ்ட்டு நடந்தது தெரியும், ரெண்டாவது நடந்தது தெரியும், திடீர்னு மூணாவது ஒன்று நடந்திருக்கா அப்படின்றப்போ எனக்கு ஐயோ நம்ம பிள்ளைங்க இது பேரண்ட்ஸு சரியில்லாமல் வ வருதுங்களா, நம்ம அதை புரிஞ்சுக்கிறாம நம்ம இருக்கிறோமா, இல்லை அதுகளோட என்னமோ சொல்கிறோம்ல, நல்லா சொல்லுவாங்களே அந்த மாதிரி அந்த வயசுகள் வந்துருதா அதுகளுக்கு? திருமணம்னு ஒன்று நடக்க தான் போகுது, அதில் உங்களுக்கு எல்லாமே நடக்க தான் போகுது. அதனால கொஞ்சம் அவசரப்படாமல் முடிவெடுங்க. ஒரு ஒரு திருமணம் சரியில்லை, மறு திருமணம் அது ஓரளவு ஸ்ட்ராங்காக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அடுத்து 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 அது தொடர்ந்து போய்கிட்டே இருந்தால் அது வந்து கிராமம் இல்லையா? இப்போ நான்லாம் அந்த சோசியல் மீடியாவில் இருக்கிறதே எத்தனை பேர் ஏதோ பேசிடுவாங்களோ, இது தப்பாக போயிடுவோம் அப்படின்றத ரீல்ஸே நான் போடுறதே இல்லை பயந்துக்கிட்டு. அந்த மாதிரி சரி ஓகே, நம்ம கிராமத்தை பொறுத்தளவில் ஒரு பேருன்னு ஒன்று வேணும்ல கண்டிப்பாக. ஏன்னா பிள்ளைங்க இருக்காங்க, இந்த அவங்க அம்மா பாரு இவங்க அப்பா பாருன்னு சொல்லக்கூடாதுல்ல, அவங்க அவங்க காதால் அதெல்லாம் கேள்விப்படக்கூடாதுல்ல. ம் நல்லதான். எத்தனையோ கடவு எத்தனையோ ஊனமுற்றோர் இருக்காங்க, எந்திரிக்க முடியாமல் இருக்காங்க, நடக்க முடியாமல் இருக்காங்க, கண்ணில் கண்ணு தெரியாமல் இருக்காங்க, குடியிருக்க வீடு இல்லாமல் இருக்காங்க. நம்மளுக்கு கடவுள் எல்லாமே நல்லா கொடுத்துருக்கான், கால் கை உடம்பு எல்லாம் கொடுத்துருக்கான். அதை தாண்டி வேற என்ன வேணும்? வந்துட்டோம், குழந்தையாயிருச்சு, நம்மளோட வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, நம்மளோட எல்லாமே முடிஞ்சு போச்சு. நீ என்ன அப்படியே அடுத்தடுத்த வாழ்க்கையை தேடிட்டு போய் பணத்தில் சம்பாரிச்சு வச்சுட்டு அப்படிலாம் ஒரு அப்படியே பெருசாலாம் நடந்துலாம் ஒன்றும் பண்ணிடாது. நம்ம அதே மாதிரி நம்மளும் கொஞ்சம் உஷாராக இருக்கணும் போல். பிள்ளைங்க பெரிய பிள்ளைங்கள ஆகிட்டாலே அதுகளை வழி நடத்துகிறதும் சரி, நீங்கள் இப்படி தான் இருக்கணும் இப்படி தான் போகணுன்றதை நம்மளும் கொஞ்சம் எடுத்து சொல்லணுமோ அப்படின்ற ஒரு உணர்வு கூட எனக்கு வந்துருச்சு. அதனால் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்கய்யா, படிங்க. தயவு செஞ்சு நான் பிள்ளைங்களுக்கு தான் அந்த வீடியோவே நான் போட்டேன். பிள்ளைங்கன்னா சின்ன பிள்ளைங்களுக்கு இல்லை, ஓரளவு மெச்சூரான பிள்ளைங்க. தயவு செஞ்சு படிங்க. நம்ம படிப்பு, உங்களுக்கு படிப்பு தான் முக்கியம். படிச்சுட்டு அரசாங்க வேலை தான் பார்க்கணுன்னு இல்லை, படிச்சுட்டு உங்களுக்கு தெரிஞ்ச தொழிலை பாருங்கள்.
லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணணும்னா அவன் நீங்கள் படிங்க. ஒரு இருபது வயசு இருபத்தோரு வயசு ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு கரெக்டாக முடிவெடுக்கிறது தெரியும். இவன் நல்லவனா கெட்டவனா, இவன் குடும்பம் வச்சு ஓட்டுறானாங்கிறது உங்களுக்கு தெரியும். அதுக்கு மேலே முடியலைன்னா நீ படித்த கையில் படிப்பு இருக்குது, ஒரு வேலை இருக்குங்கிறப்போ நீ பிள்ளைங்கள வச்சு அழகாக காப்பாற்றிட்டு போயிடலாம். அதனால் தயவு செஞ்சு வந்து அடுத்து அது ஒரு இதாகவே போயிட்டுருக்கக்கூடாது. நம்ம எழுபது வயசு அறுபத்தஞ்சு வயசு, இந்த அறுபத்தஞ்சு வருஷத்துக்குள்ளே நீ என்ன பண்ணுன உன் பிள்ளைக்கு, நீ என்ன செஞ்ச, நீ என்ன இது சாதிச்சிட்ட, என்னத்தை இது பண்ணிட்ட, அவ்வளோதான். அடுத்தடுத்த வாழ்க்கையை தேடி போயிட்டே இருந்தாப்பெல்லாம் பெரிய இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. அதனால் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க ஐயா, கல்வி ரொம்ப முக்கியம், கல்வி ரொம்ப முக்கியம், கல்வி ரொம்ப முக்கியம். இதை நான் சோசியல் மீடியாவில் சொல்லணும்னு நினச்சேன், நான் சொல்லிட்டேன். நான் என் தப்பாக இருந்தால் கூட பரவாயில்ல, திட்டி கூட கமாண்டு போடுங்க, ஆனால் நான் சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன் ஐயா. நான் அந்த பொண்ணை நினச்சி நான் சொல்லணும்னு சொல்லலை. இருக்கிற பிள்ளைங்க படிங்க, கல்வி ரொம்ப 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 முக்கியம். பெற்றவங்களும் கொஞ்சம் உஷாராக இருக்கணும்.